மதுரை விமான நிலையம் செல்லும் சாலையில் விவசாய நிலத்தில் தீப்பற்றி எரிவதால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மதுரை விமான நிலையம் செல்லும் சாலையில் விவசாய நிலத்தில் தீப்பற்றி எரிவதால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. வெள்ளக்கல் பகுதியில் விவசாய நிலத்தில் காய்ந்த புல் திடீரென தீப்பற்றி எரிந்து வருகிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விமான நிலையம் அருகே தீப்பற்றி எரிந்து வருவதால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டியன், எவ்வளவு நேரமாக இந்த தீப்பற்றி எரிகிறது? தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டிருக்காங்களா? தகவல்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, மதுரை விமான நிலையம் செல்லும் விமான நிலையம் செல்லும் சாலையில் உள்ள வெள்ளக்கல் பகுதியில் விவசாய நிலையத்தில் காய்ந்த புல் திடீரென தீப்பற்றி எரிந்து அருகில் உள்ள நிலங்களுக்கு பரவி வருகிறது. வானை முட்டும் அளவிற்கு புகை செல்கிறது. அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் திருப்பரங்குன்றம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தகவல் தெரிவித்தனர். தகவல் எடுத்து விரைந்து வந்த திருப்பரங்குன்றம் தீ தீயணைப்புத் துறையினர் இந்த காய்ந்த புள்ளியில் உள்ள காய்ந்த புள்ளியில் பரவி கொண்டிருக்கிற தீயானது அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது விளக்கலிலிருந்து விவசாய நிலையத்தில் எரிந்து விமான நிலையம் சில கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளதால் விமான நிலையங்கள் விமானங்கள் தரையிறங்குவதில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. தற்போது தற்போது திரு திருப்பரங்குன்றம் தீயணைப்புத் துறையினர் வருகை தந்துள்ளனர். ஆனால் வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாததால், பாதைகள் இல்லாததால் தீயணைப்புத் துறையினர் அருகில் உள்ள செடி கொடிகளை வைத்து அழைத்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தீயானது மேலும் பரவி பரவி கொண்டே வருகிறது. தீயை கட்டு கட்டுப்படுத்தும் தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
மதுரை விமான நிலையம் செல்லும் சாலையில் விவசாய நிலத்தில் தீப்பற்றி எரிவதால் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. தீயணைப்புத் துறையினர் தற்போது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுந்தரபாண்டியன்.